Hi guys, welcome to DarshVijay vlogs. அதாவது நம்ம சேனல்ல நம்ம சேனல்ல தாண்டி எல்லாருமே நிறைய விதமான டூர் பார்த்துருக்கீங்க. சொல்றது ஹோம் டூர், ஸ்டுடியோ டூர், இப்படி பாத்ரூம் டூர், இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனாலும் புது விஷயமா ஒரு விஷயத்தை காட்டப்படணும். அதாவது இது வரைக்கும் யாருமே பண்ணல, எனக்கு தெரிஞ்சு யாருமே பண்ணல. தமிழ்ல நான் ஃபர்ஸ்ட் டைமா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பண்ற விஷயம்னு சொன்னா, யூகேல இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு, அது எப்படியான விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு டூர் மாதிரி காட்டப்படும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டார்ட்ல எடுத்தோன்னு பாத்தீங்கன்னா இது ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்கிற இடம், அதாவது மெயின் என்ட்ரன்ஸோட இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. இதுல வந்துட்டு எல்லாருமே வந்து கொண்டிருக்காங்க. அதாவது ஆட்கள், பசஞ்சர்ஸ் எல்லாமே போறதுக்கான வந்திருக்காங்க. இதுலயே என்ன டைம்ல ரெயின் எங்க வலிக்குது, எத்தனாவது பிளாட்ஃபார்ம் இருக்குது, எல்லா விஷயமும் இந்த போட்ல இருக்கு. ஓகேவா? அதாவது இந்த போட்ல எந்த டைம் எங்க போகுது எல்லா விஷயத்தையும் நீங்க பார்க்கலாம். பாருங்க, zoom பண்ணி காட்டுறேன். ரைட்டா? இந்த ஒரு போர்டு, அது கீழே பாத்தீங்கன்னு சொன்னா இருந்து சாப்பிடக்கூடிய இடம். அதாவது இங்கால ஃபுல்லாவே ஷாப்ஸ் இருக்குது, வெளியால எல்லாம் ஷாப்ஸ் இருக்கு. இதெல்லாம் நீங்க சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து வெளியே இருந்து சாப்பிடக்கூடிய இடமா இது இருக்கு. ரைட், பஸ்ல இருந்து வந்து இறங்கி ட்ரெயின்ல போற ஆட்கள், அதுக்கான என்ட்ரன்ஸ் தான் இது. சரி வாங்க அப்படியே உள்ள போவோம். இதுதான் இது எந்த ஸ்டேஷன் சொன்னா முதலாவது ஹூஸ்டன். அதாவது ஹூஸ்டன் சொல்றது லண்டன்ல ஒரு ஃபேமஸான இடம், ஹூஸ்டன் ஸ்டேஷன். இதுக்குள்ள இப்ப நான் காட்ட போறேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். ஓகே, நாங்கள் இதுக்குள்ள போக போற என்ட்ரன்ஸ் ஹூஸ்டன் ஸ்டேஷன் சொல்லிட்டு.
Welcome to Euston. Due to significant problems in the Southampton area, there are no London Overground services to and from London Euston today. Passengers with Overground tickets are advised to use local tube and bus routes until further notice. We apologise for the inconvenience caused by this service disruption today.
Okay, பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்குள்ள வந்த உடனே எல்லாருமே தங்க தங்களோட பாடல போயிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான போர்ட்ஸ், அது ஒரு போர்ட், இது ஒரு போர்டுன்னு சொல்லி எல்லா இடம் ஸ்க்ரீன்ல ட்ரெயின்கான டைம் எல்லா விஷயமும் இருக்கு. வாஷ்ரூம் போறேன்னு சொன்னா அது எங்க இருக்கு, சகல விஷயத்தையும் இதுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் இங்கால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே வந்துட்டு பேசஞ்சர்ஸ் வெயிட்டிங் ஏரியா, அதாவது பேசஞ்சர்ஸுக்காக வெயிட் பண்ற இடம், சாப்பிட்ற இடம், இது சாப்பிடலாம், வெயிட் பண்ணலாம், ட்ரெயின்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிக்கொண்டு இந்த போட்டை வந்து போட்டுக்கு ஆப்போசிட் சைட்லயே எடுத்திருக்காங்க.
This is a safety announcement. Due to today's inclement weather, please take Care whilst on the station.
vlog করবেন, ব্লগের নাম কিটা?
Services may be
அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன vlog எடுக்கிறீங்க, என்ன சேனல் நேம் அப்படின்னு கேட்டு போறாரு.
twenty-four hour C C T V recording is in operation at this station for the purpose of security and safety management.
Okay, பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபுல்லாவே shops.
Platform three for the fifteen thirteen Avanti West Coast service to Manchester Piccadilly.
இதுக்குள்ளேயே, அதாவது railway ஸ்டேஷனுக்குள்ளேயே ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு post போடலாம் நீங்க.
Nuneaton, Stoke-on-Trent, Stockport and Manchester Piccadilly.
அதாவது
This train is formed of nine.
Royal mail mail அனுப்ப போறீங்க, அதாவது Parcel services, அதற்கான இடம் இருக்கு ஸ்டார்ட்ல. சாரி, அதுக்கப்புறமா இங்கால போகக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான ஆக்சசரிஸ், அதாவது ஃபோன் கேபிள், உங்களுக்கு தேவையான ஏர்போர்ட்ஸ், அதெல்லாம் வாங்குறதுக்கான ஷாப்ஸ், அதாவது ஐஎம்என். ஓகே, ஐஎன் மோஷன் வச்சு கொடுத்துருக்காங்க இன்ஃபர்மேஷன். ரைட், டிஃப்ரெண்டான ஸ்டைல் இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த விஷயம் வெல் ஃபார்மசி. இங்கால உங்களுக்கு தேவையான ஃபார்மசி தேவையான ஐட்டங்கள் எல்லா விஷயமும், அதாவது இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு தேவையான சகல சாமான், அதாவது நீங்க டிராவல் ஒன்று பண்ண போறீங்கன்னு சொன்னா மெடிசின் வேணும், அப்படி ஒரு சார்ஜர் கேபிள் வேணும், அப்படி ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்னு சொன்னா அதுக்கு தேவையான எல்லா விஷயமுமே இந்த ஸ்டேஷனுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. இது ஃபுட் அண்ட் ட்ரிங்கான ஒரு ஏரியா. போகணும்னு சொன்னா வந்துட்டு இங்கால ஃபுல்லாவே ஷாப்ஸ், அதாவது இங்கால பர்கர் கிங், அங்கால அப்பர் கிரஸ்ட், டேஸ்டி ஷாப், இப்படி எல்லா விதமான ஷாப்ஸும் இதுக்குள்ளே இருக்கு. உங்களுக்கு தேவையான என்ன சாப்பாடு வேணும், அதாவது யூகேல இருக்கக்கூடிய சாப்பாடு, அதாவது எப்படி சொல்ற நம்மள ஊர்ல மாதிரி பிரியாணி, ரைஸ் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிக்க கூடாது. யூகேல இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் ஐட்டங்கள் வந்து நீங்க இதுக்குள்ள வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஷாப்ல எல்லாம் இதுக்குள்ள. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் கலெக்ஷன், பேக்ஸ் அது கூட வாங்கி கொள்ள இயலும்.
In the interests of public safety, customers are reminded not to run when boarding trains at any time whilst here at Euston Station.
அதுக்கான ஷாப்ஸும் இதுக்குள்ளேயே இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏர்போர்ட் ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சேர்ந்த மாதிரி தான் இந்த railway ஸ்டேஷனும் இது பண்ணியிருப்பாங்க.
Platform eleven for the fifteen eighteen London North Western Railway service to Saint Albans Abbey. Calling at Watford Junction, Watford North, Garston, Bricket Wood, Tower Woods, Park Street and Saint Albans Abbey.
இவ்வளவு தான் இதுக்கான இங்கால ஃபுல்லாவே washroom.
This train is formed of four coaches.
இவ்வளவு தாண்டி மேலுக்கு ஒரு இது இருக்கு, அதை நான் காட்டுறேன் பாருங்க.
Western Railway service to Saint Albans Abbey. The train at platform nine is the fifteen twenty-four London North Western Railway service to Crewe.
right, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது first floor. First ஃப்ளோரில் வந்துட்டு ஒவ்வொரு விதமான நீங்கள் டின்னர் சாப்பிடக்கூடிய இடங்கள்
Calling at Southampton Euston, Glasgow Junction, Hemel Hempstead, Brackenfell and Crewe. This train is formed of four coaches. Platform nine from the fifteen twenty-four London North Western Railway service to Crewe.
இப்படி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு restaurant feel.
Platform one for the fifteen thirty Avanti West Coast service to Glasgow Central.
Oh, tickets in is no longer there.
Calling at Warrington Bank Quay, Wigan North Western, Preston, Lancaster, Oxford Lake District, Carlisle and Glasgow Central.
First floor ஃபுல்லாகவே restaurants.
This train is formed of eleven coaches.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு வீடியோ, ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன் இதே மாதிரியான வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி லைக், கமெண்ட்ஸ் எல்லா விஷயத்தையும் மறக்காமல் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.